Dhanush அவர்களோட bouncers வந்து அவரோட ஃபேன்ஸ் பக்கத்தில் வரும்போது அவங்கள தூக்கி வீசுகிற ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்குலாம் எப்படி இருக்கும்?
நடிகர்களுக்கு மெயினே வந்து முகம்தான். அதில் எவனாவது கோடை கீட போட்டு போயிட்டான்னா சிக்கலாயிரும். அது ஒரு சேஃப்டிக்காக அவங்க பண்ணுறாங்க. அது கொஞ்சம் எல்லை மீறி போயிடுது.
அவங்களோட பாதுகாப்புக்காக bouncers வச்சுக்கிறது வேற, அவங்க கிட்ட ஒரு ரசிகரை நெருங்க விடாம வச்சுக்கிற பவுன்சர்ஸுங்கிறது வேற.
அவங்களுடைய பாதுகாப்புக்காக செய்கிறாங்க, தவறு கிடையாது. ஆனால் அதை வந்து அவங்க முறைப்படுத்தணும். இந்த மாதிரி ரசிகர்கள் இந்த ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிறத அவங்க முறைப்படுத்தணும்.
இப்போ ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், vijay, அஜித், இவங்க இப்படி நம்ம டாப் ஸ்டார் சொல்லக்கூடிய இவங்க 4 பேருமே பவுன்சர்ஸோட இருந்து நம்ம பார்த்ததில்ல. அப்போ யார் தான் bouncer கலாச்சாரத்தை உள்ள கொண்டு வந்தா?
இந்த Dhanush காலங்களுக்கு பிறகு தான் bouncers வந்தாங்க. அதை கொஞ்சம் ஒரு கெத்துக்காக பண்ணாங்க. முன்னாடி நாலு பேர் பிளாக் அண்ட் பிளாக்ல அப்படியே போட்டோ பந்தாவா போகிறது, நமக்கு நாளைக்கு நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அவங்க பண்ணாங்க. ஒரு பாதுகாப்புக்கும் பண்ணாங்க. அதுதான் ஒரு எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. இப்போ bouncers வந்து ரசிகர்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, பத்திரிகையாளர்கிட்ட இப்போ அவங்க சரி நடந்துக்கிற மாட்டேங்கிறாங்கிற விமர்சனங்கள் வந்து சரி செய்யணும். அவங்க தான் அதை சரி பண்ணணும்.
சினிமாவில் குறிப்பிட்டு சொல்ல போனால் bouncers வந்து ரசிகர்களை தாக்குறது நடக்குது இல்லை. ஸோ இதுக்கான பொறுப்பை யார் ஏற்றுக்கணும்?
நடிகர்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுக்கு மட்டுமே லட்சக்கணக்கான செலவு பண்ணுற நடிகர்கள்லாம் இருக்காங்க பவுன்சர்ஸ்க்கு மட்டுமே. அப்போ அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பு. உங்களை நம்பி உங்களுடைய அபிமானமாக இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் ஓடி வரான் அப்படின்னா குறைந்தபட்சம் அவனை பார்த்து கை காமிச்சிட்டா போகணும். அவனை அடிக்கிறதுங்கிறதெல்லாம் எந்த விதமான நியாயம்? எம்ஜிஆர் பண்ண சம்பவங்கள் நிறைய இருக்குது, அதை பற்றி சொல்லி ஆகணும். அப்போ என்ன செய்வாராம் எம்ஜிஆர், என்ன பண்ணுவோம்னா காரில் அந்த கிராமப்புறங்களில் மீட்டிங் கீட்டிங் முடிச்சுட்டு போகிறப்ப என்ன பண்ணுவார்னா காரை ஸ்லோவாக போயிட்டு கை கொடுத்துட்டே போவார். வரிசையாக அந்த அடுத்த கிராமம் போகிற வரைக்கும் மக்களை பார்த்து கை கொடுத்துட்டு பேசிட்டே போவார். எம்ஜிஆர் கையை பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் மக்கள் கையை பிடிச்சிருவாங்க, நகம் பட்டுரும் அப்படிங்கிற கை ஃபுல்லாக அந்த நகம் கீறி இருக்கு. அப்படிலாம் தலைவர்கள் இருந்தாங்க.
Vijay சேதுபதி வந்து இதுவரையும் பவுன்சர்ஸோட வந்து யாருமே பார்த்தது இல்லை. ஏன் அதுக்கான காரணம் என்ன வரும்னு நினைக்கிறேன்?
இல்லை இல்லை, இதுக்காக தான் நான் வந்து 30 வருஷம் கஷ்டப்பட்டேன், இந்த இடத்த அடையிறதுக்கு தான் வந்திருக்கேன், இது ஒரு என்ஜாய்மெண்ட், விட்டுருங்க அப்படின்னா. இந்த ஒரு 4 பேரோட அப்படி போனால் தான் ஒரு கெத்து. அது பாதுகாப்பை தாண்டி இன்னைக்கு அது வந்து ஒரு கம்பல்சரி ஆயிடுச்சு.
கம்பல்சரி ஆயிடுச்சு. GCinema presence இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் திரு subair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, அந்த actors and to the bouncers அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ரசிகர்கள் ஊக்குவிச்சு ரசிகர்கள் வளர்த்து விட்ட நடிகர்கள் தான் இன்றைக்கி வந்து பெரிய மேலிடங்களில் பெரும் நடிகர்கள்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து bouncers வச்சுருக்காங்க ஃபார் their safety. அவங்களோட பாதுகாப்புக்காக bouncers வச்சுக்கிறது வேற, அவங்கக்கிட்ட ஒரு ரசிகரை நெருங்க விடாமல் வச்சுக்கிற பவுன்சர்ஸுங்கிறது வேற. இவங்கள bouncers அப்படிங்கிறதோட அடியாட்கள் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு வன்மையை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் எழுதிட்டு இருக்காங்க. அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. Dhanush அவர்களோட bouncers வந்து அவரோட ஃபேன்ஸ் பக்கத்தில் வரும்போது அவங்கள தூக்கி வீசுகிற ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்குலாம் எப்படி இருக்குங்க?
இல்லை, முதல்ல இந்த bouncer கலாச்சாரமே வந்து இந்த இப்போ உள்ள இளம் தலைமுறை ஹீரோ வந்த பிறகு தான் வந்துச்சு.
ம்
Dhanush, Sivakarthikeyan இந்த மாதிரி ஆட்கள் தான் பவுன்சர்ஸை கொண்டு வர்றாங்க. அது அவங்களுடைய சேஃப்டி. நடிகர்களுக்கு மெயினே வந்து முகம்தான். அதில் எவனாவது கோடை கிட்ட போட்டு போயிட்டான்னா சிக்கலாயிரும்.
ம்.
அப்படிங்கும்போது அது ஒரு சேஃப்டிக்காக அவங்க பண்ணுறாங்க. அது கொஞ்சம் எல்லை மீறி போயிடுது. வரக்கூடிய பவுன்சர்ஸ்க்கு ரசிகர்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. அது கொஞ்சம் எல்லை மீறி போகிறப்ப அது விமர்சனங்களாகுது. அது ஒருபடி மேலே இப்போ என்னென்னா பத்திரிகையாளர்கள்ட்டே அந்த மாதிரியான வேலைகளை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு ஈவெண்ட்டில் கூட நடந்து பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமா.
விஜயினுடைய ஈவெண்ட்லேயே கூட பவுன்சர்ஸ்க்கும் அந்த பத்திரிகையாளருக்கும் வாக்குவாதமாகி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. அப்போ பவுன்சர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து இப்போ எந்த கூட்டத்துக்கு வேணாலும் போவாங்க. அரசியல் கட்சி கூட்டமாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை தனியாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், அவருடைய கல்யாணத்துக்கு எதுக்கு வேணாலும் அவங்க bouncers போய் நிற்பாங்க. அவங்க யாரை எப்படி அவங்கள அணுகணும்னு அவங்களுக்கு தெரியாது. அதை இந்த நடிகர்கள் வந்து பக்குவப்படுத்தணும். இதெல்லாம் வந்து நடிகர்களை பார்க்குறப்ப ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, கூட நின்று அந்த கேமராமேன் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட கேமராமேன் இருப்பாங்க. ஒரு நடிகர்னா அவர் பர்சனல் கேமராமேன் இருப்பார், அவர் கேமராவோட வச்சு நின்றுப்பார். எந்த நடிகராக பார்க்க போகிறப்ப ஃபோட்டோ எடுத்தால் அவர் தான் நமக்கு அந்த ஃபோட்டோ கொடுப்பார். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது. உடனே பக்கத்தில் போய் செல்ஃபி எடுக்கிறோம். செல்ஃபிலேயே நம்ம அவர் மேலே வித்தியாசமாக எடுக்கிறோம், எப்படி சாஞ்சி எடுக்கிறோம், படுத்து எடுக்கிறோங்கிறதுக்காக அவங்க மேலே ஓவராக வந்து ஒரு இதாகிடுது.
ஆமா.
அப்படிங்கும்போது அவங்களுடைய பாதுகாப்புக்காக செய்கிறாங்க, தவறு கிடையாது. ஆனால் அதை வந்து அவங்க முறைப்படுத்தணும். இந்த மாதிரி ரசிகர்கள் இந்த ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிறத அவங்க முறைப்படுத்தணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த bouncer கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழ் சினிமால யாருன்னு முதல்ல கொண்டாந்தா? ஏன்னா, இப்போ அஜித், vijay இவர்கள்லாம் டாப்ல இருக்கும்போது கூட கிட்டத்தட்ட பில்லா, மங்காத்தா, அதுக்கப்புறமா vijay இந்த பக்கம் குருவி, அழகிய தமிழ் மகன் இது மாதிரியான படங்கள் நடிக்கும்போது கூட அவர்கிட்டயே bouncers இல்லை. சொல்லப்போனால் இப்போ கூட கல்வி விருது விழா வழங்கும் விழா வச்சிருந்தாரு. அந்த உள்ளே போகிறதுக்கு தான் வந்து bouncers இருந்தாங்களே தவிர உள்ளே போனதுக்கப்புறம் bouncers கிடையாது. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, பேரண்ட்ஸ் இருந்தாங்க, ஃபேன்ஸ் இருந்தாங்க, கட்சி நிர்வாகிகள் இருந்தாங்களே தவிர அதுக்குள்ளே bouncers கிடையாது. வெளியில் அந்த கேட்டுக்கிட்ட bouncers இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அஜித் அவர்கள், அவரை சொல்லி ஆகணும், அவர் பவுன்சர்னா அவருக்கு தேவையே கிடையாது. ஏன்னா அவர் எப்போ வர்றாரு எப்போ வர்றாருன்னு யாருக்குமே தெரியாது, வெளியே வர்றதே இல்லை.
வெளியே வரதே இல்லை.
இப்போ ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், vijay, அஜித் இவங்க இப்படி நம்ம டாப் ஸ்டார் சொல்லக்கூடிய இவங்க 4 பேருமே பவுன்சர்ஸோட இருந்து நம்ம பார்த்ததில்ல. அப்போ யார் தான் bouncer கலாச்சாரத்தை உள்ள கொண்டு வந்தா?
இந்த Dhanush காலங்களுக்கு பிறகு தான் bouncers வந்தாங்க. அதை கொஞ்சம் ஒரு கெத்துக்காக பண்ணாங்க. முன்னாடி நாலு பேர் பிளாக் அண்ட் பிளாக்கில் அப்படியே போட்டு அப்படியே பந்தவா போகிறது நமக்கு நாளைக்கு நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அவங்க பண்ணாங்க. ஒரு பாதுகாப்புக்கும் பண்ணாங்க. அதை தொடர்ந்து எல்லா நடிகர்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஒரு எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. இப்போ bouncers வந்து ரசிகர்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ரசிகர்களை தாண்டி பத்திரிகையாளர்கிட்ட இப்போ அவங்க சரி நடந்துக்கிற மாட்டேங்கிறாங்கிற விமர்சனங்கள் வந்து இதை சரி செய்யணும்.
ம்.
அவங்க தான் இதை சரி பண்ணணும்.
இப்போ நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் பார்த்துருப்போம், ஒரு ஃபேன்ஸ் டக்குன்னு வந்து எதிராக ஏறி குதிச்சு ஓடி போயிட்டு டோனி எவ்வளோ ரோஹித் சர்மா ஹக் பண்ணுறதுக்கு போவாங்க. அப்போ கூட bouncers வராமல் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், செக்யூரிட்டி ஆஃபீஸர் வருவாங்க. ஆல்வேஸ் வந்து bouncers வந்தாலுமே அவங்கள வந்து தூக்கிட்டு தான் போவாங்களே தவிர அடிக்கிறது இது மாதிரியான விஷயங்கள் இருக்காது. ஆனால் இங்கே தமிழ் இண்டஸ்ட்ரியில் சினிமாவில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் bouncers வந்து ரசிகர்களை தாக்குறது நடக்குது இல்லை. ஸோ இதுக்கான பொறுப்பை யார் ஏற்றுக்கணும்?
நடிகர்கள் தான் இருக்கணும். இப்போ நீங்கள் நடிகர்கள் தான் அந்த பவுன்சர்ஸை வச்சுருக்கிறாங்க சம்பளம் கொடுத்து.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு மட்டுமே லட்சக்கணக்கான செலவு பண்ணுற நடிகர்கள்லாம் இருக்காங்க பவுன்சர்ஸ்க்கு மட்டுமே.
அப்போ அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பு. உங்களை நம்பி உங்களுடைய அபிமானமாக இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் ஓடி வர்றான் அப்படின்னா குறைந்தபட்சம் அவனை பார்த்து கை காமிச்சிட்டா போகணும்.
ம்.
அவனை அடிக்கிறதுங்கிறதெல்லாம் எந்த விதமான நியாயம்? இது வந்து அந்த ரசிகரை வச்சு தான் நீங்களே அவங்க காசு கொடுத்து படம் பார்க்கலாம், எந்த நடிகரும் கிடையாது. அப்போ அவங்க மேலே கை வைக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணணும். எந்த சூழ்நிலையிலையும் அவங்க மேலே கை வைக்கக்கூடாது. அவங்க ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் இவங்க போடணும். எம்ஜிஆர் இந்த நேரத்தில் எம்ஜிஆர் நம்ம வந்து எம்ஜிஆர் பண்ண சம்பவங்கள் நிறையா இருக்குது, அதை பற்றி சொல்லியே ஆகணும். எம்ஜிஆருக்கு வந்து என்னென்னா, எம்ஜிஆரே கடவுள் மாதிரி பார்த்தாங்க கிராமங்களில். இன்றைக்கி வரையும் பல கிராமங்களில் எம்ஜிஆர் இன்னும் இறந்து போல நினச்சிட்டு இருக்க ஆட்கள்லாம் இருக்குது. அப்போ என்ன செய்வாராம் எம்ஜிஆர், என்ன பண்ணுவோன்னா, காரில் அந்த கிராமப்புறங்களில் மீட்டிங் கீட்டிங் முடிச்சுட்டு போகிறப்ப என்ன பண்ணுவார்னா, வரிசையாக ஆள் நிற்பாங்களாம். ஒரு இந்த கிராமத்துலேருந்து அடுத்த கிராமம் போகிற வரைக்கும் ரெண்டு கிராமத்துலையும் இறங்கி ஆள் நிற்பாங்களாம். அப்போ என்னென்னா அந்த காரில் போகிறப்ப ஒவ்வொருத்தவங்களும் இறங்கி பார்த்துட்டு போனால் எவ்வளோ நேரம் பார்க்குறது? அப்போ என்ன பண்ணுவார்னா, கார் கண்ணாடியை திறந்து வச்சுட்டு எல்லாரும் ஸ்லோவாக கார் போகிறப்ப கை காமிச்சிட்டு பேசிட்டே கை காமிச்சிட்டு கை காமிச்சிட்டு கை கொடுத்துட்டே போகிறோம். இறங்கி ஒருத்தவங்களாம் பார்த்துட்டு போகிறதுக்கு அவர் ஊர் போய் சேர முடியாது, ஏன்னா அவ்வளோ ஜனங்கள் நிற்பாங்க. அப்போ என்ன பண்ணால் காரை ஸ்லோவாக போயிட்டு கையை காமிச்சு கையை கொடுத்துட்டு ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து கை கொடுத்துட்டே போவார். வரிசையாக அந்த அடுத்த கிராமம் போகிற வரைக்கும் மக்களை பார்த்து கை கொடுத்துட்டு பேசிட்டே போவார். சில நேரங்களில் முக்கியமான ஏதோ ரொம்ப ஒரு பார்த்து இறங்கணும்னு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இறங்கி நின்று அவங்கள்ட்ட பேசிட்டு போகிறோம். இப்படி போகிறோம். இறங்கிட்டு போய் அங்கே பார்த்தா கை முழுவதும் வந்து அந்த நெக கீறல் இருக்கும் எம்ஜிஆர். அந்த அந்த எம்ஜிஆர் கையை பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் மக்கள் கையை பிடிச்சிருவாங்க, நெகம் பட்டுரும் அப்படிங்கிற கை ஃபுல்லாக அந்த நெகம் கீறி இருக்கும். அப்படிலாம் தலைவர்கள் இருந்தாங்க. அதனால தான் அவங்க காலகாலத்துக்கு தலைவராகவும் இருந்தாங்க, அரசியலையும் தலைவராக இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து நான் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த ரோடை கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டு, முன்னாடி ஒரு 4 bouncers, பின்னாடி 4 bouncers வச்சுக்கிட்டு, ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் மாதிரி அவங்க உள்ளே வந்து இறங்கி அவங்க பண்ணுற ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது.
இப்போ அந்த ஒரு கட்டத்துல vijay சேதுபதி வந்து இதுவரையும் பவுன்சர்ஸோட வந்து யாருமே பார்த்தது இல்ல. ஏன் அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒருத்தவங்க அவங்க வேணான்னு நினைக்கிறது தான். ரசிகர்கள் வந்து ஆர்வ மிகுதியில் வந்து தன் மேலே விழுகிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இதுதான் அவங்க வந்து இதுக்காக தான் அவங்க வருஷம் காத்து கிடக்காங்க.
ம்.
Vijay சேதுபதிட்டே சமீபத்தை கேட்டாங்களாம், இதே கேள்வியை பர்சனலாக கேட்டிருக்காங்க போல. விட்டுருங்க, இதுக்காக தாங்க நான் 30 வருஷம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னாரு. உண்மையாக தானே? Vijay சேதுபதிட்ட இந்த மாதிரி ரசிகர்கள் எவ்வளோ பேர் வர்றாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவருக்கு மத்தியில் தள்ளுறாங்களே, என்ன செய்யலாம், இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாமா, வேறு பக்கம் போயிடலாமான்னு ஏதோ ஒரு சம்பவத்தில் கேட்டிருக்காங்க. அவர் சொன்னாராம், இல்லை இல்லை, இதுக்காக தான் நான் வந்து 30 வருஷம் கஷ்டப்பட்டேன், துபாயில் வேலையை விட்டு வந்தேன், இதுக்காக தான் நான் வந்து நம்ம ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு இந்த இடத்த அடையிறதுக்கு தான் வந்திருக்கேன், இதை நீங்கள் எதுக்கு வேணான்றீங்க, இது ஒரு என்ஜாய்மெண்ட், விட்டுருங்க அப்படின்றாங்க.
ம். அப்போ சினிமாவுக்குள்ள வரும்போது எல்லாருக்குமே இந்த ஒரு தாட்டு தானே. நம்ம வந்து பின்னாடி நம்மள ஃபேன்ஸ் ரொம்ப செலிப்ரேட் பண்ணணும். இப்போ சினிமாவுக்குள்ள வர எல்லாருக்குமே அது இருக்கும். சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா, ரெமோ படத்துல சொல்லுவாரு, இதே மாதிரி சத்தியம் தியேட்டர்ல என்னோட பேனர் ஒரு நாள் நிற்கும் அப்படின்னு. அப்படியெல்லாம் பேசி அப்படிலாம் ஆசைப்பட்டு வந்தவர் தான். ஆனால் அவர் தான் முதல்ல bouncer கலாச்சாரத்தை எடுத்து வந்ததில் அவரும் முக்கியமான ஆளுங்கிறப்போ நமக்கு அங்கெல்லாம் சந்தேகக்குறிகள் வருதுல்ல.
இல்லை, அது வந்து ஒரு ரெண்டு விஷயம். ரசிகர்களுக்குள்ளேருந்து ஏதாவது ஒரு ஆபத்து வந்துடும்.
ம்.
ரெண்டாவது அவருடைய காமெண்டேட்டர்கள்ட்டிருந்து சில ஆபத்துகள், ரசிகருங்கிற போர்வையில் உள்ளே வந்துட்டால் சிக்கலாயிரும் இல்லையா? அதுக்காக தன்னுடைய ப்ரொடெக்ஷன் தான், பாதுகாப்புக்காக பண்ணுறாங்க. பட் அது வந்து எல்லை மீறி போயிடாமல் பார்த்துக்கணும்.
இந்த ஒரு விதத்துல simbu எப்படிண்ணே?
simbu வந்து ரசிகர்களோட இறங்கி மிங்கிள் ஆயிடுவார். simbu பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா நிகழ்ச்சியில் பார்த்துருப்போம்.
ம்.
simbu வர்றாரு ஒரு இடத்துக்குன்னா அந்த ரசிகர்களுக்கு முன்னாடியே போய் உட்காந்துருவாங்க. எங்கே போனாலும் ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்துடும். அது ரசிகர்கள்ட்ட ரொம்ப simbu சொன்னால் அந்த ரசிகர்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு கனெக்டிவிட்டியோடு இருப்பார் simbu.
ம். ம்.
நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. simbu போய் ரசிகர்கள்ட்ட ஏதாவது சொன்னார்னா உடனே ஆஃப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான ரசிகர்களை தாண்டி அவங்க கூட ஒரு இன்ட்ராக்ட் வச்சிருப்பார் simbu. அது என்னன்னு தெரியல, ஆரம்பத்துலேருந்து அது ஒரு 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 ஸ்டைலாக அவர் ஃபாலோ பண்ணுறார். இது வந்து எம்ஜிஆர் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது.
சரி.
எம்ஜிஆர் அந்த ரசிகர்களை அவர் அந்த மாதிரி கண்ட்ரோலாக வச்சிருப்பார்.
ம்.
அவர் சொன்னார்னா அவ்வளோதான். அந்த காலத்தில் எல்லாம் பெரும்பாலும் அப்படி தான் இருந்தாங்க. அதே மாதிரி simbu ஃபாலோ பண்ணுறார். நீங்கள் இவ்வளோ படம் பெருசாக வரல, இடையில கேப்பு இருந்தாலும் simbu ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னா அங்கே வந்து ஒரு 500 பேர் நிற்கிறாங்க. simbu படம் ஓப்பனிங்னா அங்கே தேட்டரில் பெரிய அளவில் ஒரு பெரிய ஸ்டார் படத்துக்கு உள்ள மாசம் அங்கே நிற்கிது. அப்படிங்கிற அந்த ரசிகர்களை வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு. ஒன்றும் ஃபாலோ பண்ணுறாரு. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா காது கொடுத்து கேட்குறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படிங்கிற simbu க்கு ஒரு ரசிகர்களை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அஜித் அது மாதிரி தான், vijay அது மாதிரி தான். நீங்கள் யாரும் அவங்கெல்லாம் இப்போ தான் bouncers வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆரம்பத்தில் அவங்களும் பவுன்சர்ஸ்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற நடிகர்கள் அது வந்து ஒரு ஒன்று ப்ரொடக்ஷன் பாதுகாப்பு ஒன்று, ரெண்டாவது வந்து அவங்க வந்து மேலே ஒரு பயம், மற்ற இதுலேருந்து யாரும் வந்துடக்கூடாது, தப்பாக எதுவும் நடந்துடக்கூடாது, ஒரு பாதுகாப்பு.
இப்போ நான் பர்சனல் ட்ரெயினர்ஸ், பர்சனல் பியூட்டிஷியன் சொல்லிட்டு எல்லாருமே வச்சுருப்பாங்க. லைக் rajini, kamal இவங்க எல்லாமே பர்சனலாக அந்த காஸ்டியூம் டிசைனர்லேருந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. அது மாதிரி பர்சனலாக இவங்களுக்குனே இருக்கக்கூடிய bouncers, பெர்மனெண்ட்டாக ஒரு bouncers இருந்தாங்க அப்படின்னா, அப்போ வந்து dhanush க்கு ஒரு பெர்மனெண்ட்டாக bouncers இருக்காருங்கன்றப்போ ஓகே dhanush ஓட கேரக்டர் தான், இவங்களோட ஃபேன்ஸ் இப்படி தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சிட்டாலே பாதி பிரச்சனைகள் இங்கே வராது தானே. இவங்க வந்து ஃப்ரீலான்ஸாக அங்கங்கே பவுன்சர்ஸை பிக் பண்ணுறதுனால தானே இவ்வளோ பிரச்சனைகள் வருது.
இதுக்கு நீங்கள் எம்ஜிஆர் இருந்து தான் எடுக்கணும்.
ம். எல்லாத்துக்கும் அவர் வந்துடுவார்.
எம்ஜிஆர் எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணம் எம்ஜிஆர் இருக்கார்.
சரி.
எம்ஜிஆருடைய படங்களில் ஒர்க் பண்ண ஒரு சீனியர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இப்போ தான் இறந்து போனார்.
ம்.
அவர் நான் பண்ண நிறைய விளம்பர படங்களுக்கு நிறைய என் கூட ஒர்க் பண்ணுவார். ரொம்ப வயசானவர், 70 75 வயசுக்கு மேலே. அப்போ அவர் நிறையா எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லுவார். அப்போ எம்ஜிஆர் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு சிஎம் ஆகிட்டார். அப்போ ஜெமினியில் வந்து ஏதோ ஒரு படம் பூஜையாம், சிஎம் வர்றார், பூஜைக்கு வர்றாரு. அப்போல்லாம் சிஎம் வந்தாருன்னா எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கும். அது நடிகர் எம்ஜிஆர் வர்றாருங்கிறது போது பெரிய கூட்டமாக, ரெண்டு பக்கமும் ஒரு கம்பு மாதிரி போட்டு இந்த ரெண்டு சைடில் ஆட்கள் நிப்பாட்டிருந்தாங்க ஃபுல்லாக. எம்ஜிஆர் காரில் வந்து இறங்கி போலீஸ் பாதுகாப்பு உள்ளே போயிருக்காரு. அப்போ என்ன பண்ணிருக்காரு, அந்த கூட்டத்தில் நின்ற ஆட்களில் எம்ஜிஆர் கூட பழைய கூட படங்களில் ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல, லைட் மேனாக இருந்திருப்பார், ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டாக இருந்திருப்பார், ஹேர் ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பார். அந்த மாதிரி முகம் தெரிஞ்ச ஆட்களை எல்லாம் எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா கையை பிடிச்சி இழுப்பாராம் உள்ள.
ம்.
என்ன பார்க்கவே மாட்டேங்கிற, என்ன உனக்கு எதுவும் உதவி தேவையா அப்படின்னு வாலண்டியராக போய் அந்த மக்களை வந்து கரவணைச்சு கூப்பிட்டு வரோம், ஏன் வர மாட்டேங்குது இது. அதனால் என்ன பண்ணுவார் எம்ஜிஆர், ராமாவரம் தோட்டத்தில் சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் என்ன தன்னை பார்க்க வந்தாங்கன்னா அவங்கள ரிசீவ் பண்ணி சாப்பிட வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு மேலே அவர் ரூமுக்கு கூட்டு வர்றதுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருந்தார். சினிமாவில் இருக்க ஒரு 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 முக்கியமான மேனேஜர் மாதிரி ஒரு ஆளை வந்து சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள், என் கூட பழைய படங்களை ஒர்க் பண்ணவங்க, ஒரு படம் ஒர்க் பண்ணியிருப்பான், அந்த மாதிரி ஆட்கள், சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் என்னை முதலமைச்சரான பிறகு முதலமைச்சரை பார்க்க வரக்கூடிய சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருந்தால் அவங்கள்ட்ட முதல்ல கூப்பிட்டு உட்கார வச்சு முதல்ல சாப்பாடை வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு என்னை கூப்பிட்டு வாங்கன்னு அதுக்குன்னே ஒரு ஆள் போட்டிருந்தாராம். சினிமாவில் இருக்க ஆட்களும் தெரியும், எம்ஜிஆர் க்ளோஸாக இருக்க ஆட்களும் தெரியும். அந்த மாதிரி தனியாக பிரித்து வச்சிருந்தாராம். அதனால தான் கிட்டத்தட்ட 3 முறை முதலமைச்சராக இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் இறந்து போனப்போ ஊரே அழுதுச்சு.
ம்.
நிறைய பேருக்கு கதை கதையாக சொல்லுவாங்க பண்ண உதவிகள்லாம். அதனால தான் அன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் வந்து காலத்திலிருந்து அழிக்காத முடியாத ஒரு தலைவராக எம்ஜிஆர் இருந்தார். இவர்களாம் அவங்கள்ட்ட இருந்து கற்று எம்ஜிஆர் மாதிரி இன்றைக்கி அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் மாதிரியான எம்ஜிஆர் இருக்கக்கூடிய சில நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கணும் அவங்க.
நீங்க இந்த ஒரு விஷயம் சொல்லும்போது சினிமால எம்ஜிஆரை பார்க்கும்போது எனக்கு vijay சேதுபதி ஞாபகம் வர்றாரு. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஃபங்க்ஷனில் வந்து எல்லா ஆக்டர்ஸுமே டாப் ஆக்டர்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்க. அங்கே vijay சேதுபதி உட்காந்துருப்பாரு. அங்கே ஒரு கேமராமேனோட அசிஸ்டன்ட் ஒயர் போட்டுகிட்டே போயிட்டு இருப்பாரு. டக்குன்னு டே என்னடா நல்லா இருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னா எல்லா ஆக்டருமே டக்குன்னு திரும்பி vijay சேதுபதி பார்ப்பாங்க. இன்னொன்று ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு. ஏன்னா பல அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லையும் பல ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லையும் பார்த்துருக்க ஒரு ஞாபகம் இருக்கும். ஸோ இது மாதிரியான டவுன் டு ஏர்த்லையுமே vijay சேதுபதி கரெக்டாக தானே இருப்பார்.
இல்லை, அது மேலே இப்போ வரைக்கும் அவர் vijay சேதுபதி மேலே எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது, அலிகேஷன்ஸ் இல்லை.
அலிகேஷன்ஸும் வந்ததில்லை.
ஓரளவுக்கு அணுகுவதற்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கிறார்.
ம்.
தன்னை ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் தான் வச்சிருக்கிறார். ரொம்ப ஒரு ஆடம்பரமாக இல்லை, இது வரைக்கும் இல்லை. அதுக்கு எம்ஜிஆர் கம்பேர் பண்ண வேண்டிய, எம்ஜிஆர் கம்பேர் பண்ணி நீங்கள் யாரையுமே பேச வேணாம். இல்லை, எம்ஜிஆர் அந்த மாதிரி இருந்தார்னு சொல்கிறேன்.
ம்.
எம்ஜிஆர் அந்த மாதிரி ஒரு நல்ல குணங்களோடு இருந்ததுனால தான் எனக்கு எம்ஜிஆர் வந்து இது பண்ணார். அது அடுத்து விஜயகாந்த். விஜயகாந்த் இந்த இடத்துல நம்ம கோட் பண்ணாமல் இந்த மாதிரி இப்போ இருக்க நடிகர்கள் பண்ணுற அட்ராசிட்டியை எம்ஜிஆர் விஜயகாந்த்லாம் கோட் பண்ணாமல் போக வேணும்.
ம்.
எம்ஜிஆர் விஜயகாந்த் என்ன பண்ணார்னா, அவர் கூட கூட ஆரம்பத்தில் இருந்த எல்லா ஆட்களையுமே செட்டில் பண்ணார். எனக்கு நல்லாவே தெரியும். கூட இருந்த எல்லா டச்சப் பாயாக இருந்தாரா, அவர் ப்ரொடியூசர் ஆகினார். கூட இருந்த அசிஸ்டண்ட்டாக இருந்தாரா, அவருக்கு ஒரு படம் பண்ணி அவர் தயாரிப்பாளர் ஆக்கினார். சில பேர் டைரக்டராக இருக்கார், சில பேருக்கு வீடு வாங்கி கொடுத்து கல்யாணம் அந்த அவங்களுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சார். கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க வீட்டில் கூட்டு இருந்து வச்சு, நீ என்ன பண்ண போகிற, நீ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு குழந்தை ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ண போகிற அடுத்து, ஓகே என்னை வச்சு ஒரு படம் பண்ணிக்க, என் தயாரிப்பாளர் யார், அந்த காசை வச்சு ஒரு வீடு வாங்கிக்க, அந்த காசை வச்சு நீ வந்து பேங்கில் போட்டுக்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் ஒரு அப்பா ஒரு அம்மா பார்த்து என்னென்ன செய்வாங்களோ எல்லாரும் பார்த்து பார்த்து செஞ்சார் விஜயகாந்த். அது கூட இருந்த ஆட்களுக்கு மட்டும் கிடையாது, ரசிகர்களுக்கு மற்ற பொதுமக்களுக்கு செஞ்சார். ஆனால் கூட இருந்த ஆட்களுக்கு ரொம்ப கேர் பண்ணி பண்ணார்.
ம்.
அந்த மாதிரி இப்போ உள்ள நடிகர்கள் செய்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆரம்ப காலத்தில் என்னென்னா, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நடிகர்கள் மட்டும் கிடையாது, சமீபத்துல எல்லாம் ஒரு பெரிய சினிமாவிலேருந்து ஒரு பெரிய அரசியல்வாதியாக போனவர். அவரை எனக்கு வந்து சினிமாவில் இருக்கிறப்ப தெரியும். இப்போ ஒரு பெரிய அரசியல்வாதி.
ம்.
ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவரை போய் ஒரு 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 விஷயத்துக்காக மீட் பண்ணுறோம். அப்போ பழைய சம்பவங்கள் அவர் நடந்துக்கிற தெரியாத மாதிரி இருந்தார். இதுதான் எல்லாத்துலேயும் வந்துன்னா பழைய சம்பவங்களை வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனாங்கன்னா முதலில் அவங்க செய்கிறது என்னென்னா, தன்னை பற்றின பழைய சம்பவங்கள் தெரிஞ்சாலும் கட் பண்ணிடுவாங்க.
இயல்பு.
தன்னை பற்றி பழைய சம்பவங்கள் தெரிஞ்சவனா முதல்ல கட் பண்ணிடுவாங்க. அது சினிமாவில் ரொம்ப நடக்கும். இந்த படம் பார்த்தீங்களா, நம்ம அந்த ஒரு படத்தை திடீர்னு வந்து பிரகாஷ்ராஜ் வந்து ஹீரோ ஆயிடுவார்.
சரி.
4 மணிக்கு ஸ்விம்மிங், 5 மணிக்கு பேக்கப்பு, 6 மணிக்கு பேக்கப்புன்னு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க.
ம். சரி.
வெள்ளித்திரைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
சரிண்ணே.
அதில் பார்த்து கண்ணாயிரம்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். படம் ஹீரோ ஆகி பெரிய ஹீரோ ஆயிடுவார்.
ம், ம்.
அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு முதல்ல என்ன பண்ணுவார்னா, தன்னை பற்றின ஆரம்பத்தில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு பெரிய ஹீரோ ஆயிடுவார்.
ம், ம்.
தன்னை பற்றின ஆரம்பத்தில் தெரிஞ்ச ஆட்கள் எல்லாத்தையும் கட் பண்ணுவாப்புல. அது மாதிரி தன் ரூம் மட்டும் இருந்த ஒருத்தர் வந்து டேரக்டர் ஆனோன்னா அந்த வளர்ச்சி என்னென்ன பண்ணுவாருங்கிறது தான் கதையே.
சரி.
இதெல்லாம் ரியலாக சினிமாவில் நடக்கும். தன்னை பற்றின ஆரம்பத்தில் தெரிஞ்ச ஆட்களை முதல்ல கட் பண்ணுவாங்க. ஆனால் அது எம்ஜிஆர் விஜயகாந்தெல்லாம் அந்த மாதிரி ஆரம்பத்தில் இருந்த ஆட்களை அரவணைச்சு அவங்களுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் இப்போ காலங்கள் மாறி போச்சு. தன்னை பற்றி தெரிஞ்ச ஆட்கள் யாருமே கூட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. அது ஒரு சில பேருடைய எண்ணங்கள், அவ்வளோதான்.
நீங்க சொல்ற நம்ம விஜயகாந்த் அவர்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, அவருக்கு பவுன்சரே தேவையில்லண்ணே. அவரே ஒரு bouncer தான்.
ஆமாம், 10 பவுன்சருக்கு சமம்.
நம்ம பார்த்துருப்போம் சிவாஜி. அவர் பார்த்துருப்போம் நம்ம சிவாஜி அவர்களோட அந்த இறுதி ஊர்வலத்துலலாம் தலைவனே இறங்கி, உள்ள வந்து
வேஸ்ட் ஏற்றி கட்டி என்னன்னா போதும் அப்படி ஓடி தெரிச்சு ஓடுவானுங்க. நடிகர்கள் மட்டும் கிடையாது, பொதுமக்களுமே விஜயகாந்தோடைய அந்த அந்த சவுண்டுக்கு அங்கே ஒரு ஆளுமைக்கு கட்டுப்பட்டுருவாங்க டக்குன்னு.
ம்.
நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த விஜயகாந்த் ஏறி போய் தாய் போய் அடித்த சம்பவங்கள் நிறையா இருக்கும்.
<laughs>
அந்த மாதிரி அவங்கெல்லாம் தனிப்பட்ட ஆளுமை. அதாவது மக்களை வந்து நான் வேற ஆளாக நினைக்கல, அவன் என்னோட ஆள் தானே, அவன் நான் சொன்னால் கேட்பான்ல, ஏன் ரசிகர் தானே, என்னை பார்த்து ஓடி வர்றான்னா என்னோட ரசிகர் தானே, நில்லு ஏன் ஓடி வரா கூட வா, அவன் தோலில் டக்குன்னு கையை போட்டுக்கிறது. விஜயகாந்த் அவருடைய வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் ஃப்ரீயாக இருந்தாருன்னா சாலிகிராம வீட்டில் தமிழ்நாட்டிலேருந்து பூரா வண்டியை கட்டி வேனை போட்டு பஸ்ஸை பிடிச்சி வந்துடுவானுங்க. வந்தான்னா அங்கே சாப்பாடு ஓடும், பிரியாணி சாப்பிட்டே இருப்பாங்க ஒரு குரூப்பு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த சாலிகிராமம் ஏரியாவே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். சலிக்காமல் 4 மணி நேரம் நிற்பார்.
இதெல்லாம் எப்ப நீங்க சொல்றதெல்லாம் எப்ப நடந்ததுண்ணே?
2000 அந்த காலகட்டங்களில் 2000 அது வரைக்கும்.
ம், ம், ம்.
ஆமாம், பாண்டி பஜார் ஆஃபீஸ் காலி பண்ணி இங்கே போன பிறகு, சாலிகிராமம் போன பிறகு 95 96க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிற்பார்.
சாலிகிராமம். ம்.
வேஸ்ட் இப்படி ஏற்றி கட்டிட்டு நிற்பார். வரிசையாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரையும் தோளில் கை போடுவார். எல்லோரும் எந்த ஊருன்னு கேட்பார், விசாரிப்பார், சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். 4 மணி நேரம் 3 மணி நேரம் அது அவசியமே கிடையாது அவருக்கு. ஒரு ஃபோட்டோ அங்கே எடுத்துகிட்டு போங்கன்னு அவருடைய பர்சனல் ஃபோட்டோகிராஃபர் ஏற்ற மாதிரி நின்று எடுத்துகிட்டே இருப்பார். அவங்கள்ட்ட போய் நம்பர் கொடுத்தா அவர் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருவார். அப்போல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது இன்றைக்கெல்லாம் ஃபோனில் உடனே எடுத்து உடனே பண்ணிடுவோம். அந்த மாதிரிலாம் இருந்தாங்க, கனெக்ட் பண்ணாங்க. அதனால தான் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னு டப்புன்னு ஒரு 8% ஓட்டு வாங்கினார். உடனே எந்த கூட்டணியும் இல்லாமல் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார். அதெல்லாம் அவங்க செஞ்ச ஒரு நல்ல விஷயங்கள். மக்களை, ரசிகர்களை வந்து வேறுபடுத்தி பார்க்குறது நம்ம அவங்களால தான் நம்ம இருக்கிறோம். அவங்க பணம் கொடுத்ததுனால தான் நம்ம சாப்பிட்றோம். அவங்க பணம் கொடுத்து படம் பார்க்குறதுனால நம்ம ஒரு ஸ்டாராக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துருந்தாங்க. இன்றைக்கி ரசிகர்களை வந்து அவங்க வந்து ஒரு படம் போனோடனே இன்றைக்கி அப்படியே ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க போயிடுறாங்க.
ம்.
நம்ம என்ன நினச்சாலும் பார்ப்பாங்க, நமக்கு என்ன இருந்தாலும் கூட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. அதுதான் இப்படி ஆகி போயிடுது.
இப்போ நான் இந்த பவுன்சர்ஸ்லேருந்து அப்படியே இந்த ரசிகர் மன்றத்துக்கு நான் வரணும்னு நினைக்கிறேன். ரசிகர் மன்றங்கள்லாம் ஒரு காலங்கள் எப்படி இருந்ததுன்னா, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சி மாதிரி தான். ஒரு படம் வரும்போது நம்ம வந்து யாருக்கு ரசிகராக இருக்குமோ அந்த நடிகர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். இவ்வளோ செலவு பண்ணுங்கள், இங்கே இங்கே பேனர் வைங்க, இந்த படத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுங்கள், ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழல்களில் பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலுமான ரசிகர் மன்றத்துக்கு அது மாதிரியான பணங்கள் வருவதில்லை. அதனாலே பெரும்பாலான ரசிகர் மன்றங்கள் வந்து ரசிகர்களாலே கிளைக்கப்பட்டது. ஒரு காலத்தில் வந்து அஜித் அவர்கள் வந்து தனக்கு ரசிகர் மன்றம் வேணாம்னு அவர் கலைச்சது போக, இன்னைக்கு ரசிகர்களாக இருந்தவங்களே மன்றம் வேணாம், காசு வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு?
இல்லை, ரசிகர் மன்றத்துக்கு பணம் வராது.
ம்.
ரசிகர் மன்றத்துக்கு நடிகர்கள் என்றைக்குமே பணம் கொடுக்க மாட்டாங்க.
கொடுத்த இதில்
என்ன நடக்கும் அப்படின்னா, ஷோ எடுப்பாங்க.
ம்.
இப்போ எப்படின்னா, ரஜினிகாந்த் படம் ஒன்று வரும், தளபதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னா 4 ஷோ வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஷோ வந்து ரசிகர்கள் ஷோன்னு ஒரு சொல்கிறது தேட்டருக்காரங்களே கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு 1000 டிக்கெட் இருக்குன்னா 1000 டிக்கெட் இவங்க தான் விற்பாங்க. அப்போ அதிகபட்சம் டிக்கெட் ஒரு 20 ரூபான்னு வச்சுங்க, 40 ரூபாய்க்கு இவங்க அந்த டிக்கெட் விற்பாங்க. அப்போ அதில் ஒரு அமௌண்ட் வரும். இப்போ ஷோ எடுத்தேன் நான், இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் ஒரு தேட்டரில் மதுரை மாநகர மன்றத்துலேருந்து நாங்கள் 2 ஷோ எடுத்துருக்குறோம், எங்களுக்கு இவ்வளோ காசு கிடச்சிது.
ம்.
அந்த காசை வச்சு அவங்க பேனர் கட்டிக்கிடுவாங்க, கொடி கட்டிக்கிடுவாங்க, ஏதாவது அதாவது வேலைகள் பண்ணிக்கிடுவாங்க. இதுதான் நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஸ்பெஷல் ஷோ எடுக்கிறதுக்கு வேலை இல்லை, எல்லாமே ஆன்லைன் டிக்கெட் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது ரசிகர்களுக்கு அந்த அந்த ஒரு சின்ன ஒரு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு.
ம். ம்.
ஒரு வருமானம், அந்த வருமானத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க பெருசாக கோட்டை கட்ட போகிறது கிடையாது, பில்டிங் கட்ட போகிறது கிடையாது. அந்த ரசிகர் மன்ற செலவுகளுக்கு சரி பண்ணிக்குவாங்க. ஒரு பேனர் வைக்கிறதுக்கோ, ஒரு கொடி கட்டுறதுக்கோ, ஒரு படம் ஓடுறப்போ அந்த மாலையை வாங்கி தூக்கி ஸ்க்ரீனில் எறிகிறதுக்கோ ஒரு ஜாலியாக அந்த செலவு பண்ணிக்குவாங்க. இப்போ அந்த வருமானமும் இல்லை. ரெண்டாவது, ரசிகர் மன்றத்தில் இருக்கிறதே இன்றைக்கி வந்து ரசிகர்கள் வந்து ஒரு தரக்குறைவாக நினைக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ரசிகர் மன்றத்தில் போய் இருந்துக்கிறதா அப்படிங்கிற நம்மளை ஓட்டிடுவானுங்களே அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தம் உண்மை தான் அது.
<laughs>
அதனால அப்படி ரசிகர் மன்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போச்சு. இப்போ
இப்போ ரசிகர் மன்றங்கள் குறைஞ்ச உடனே நிறைய படங்களுக்கான அந்த ஒரு என்கேஜ்மெண்ட்டும் குறைஞ்சிருச்சுங்கிற விஷயங்கள் இருக்கும்ல. முன்னாடியெல்லாம் ஒரு படம் தொங்குது அப்படின்னாலே நம்ம வீட்டு சொந்தக்காரவங்க, அந்த ஃபேன்ஸோட ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து படம் பார்க்க வச்ச காலங்கள்லாம் போயிட்டு, இன்னைக்கு அவங்களாம் போனதே இந்த படத்துக்கான என்கேஜ்மெண்ட்ஸ்லாம் குறையுது இல்லை.
இல்லை, இன்றைக்கி படம் வந்து இன்றைக்கி பல வழியில் பார்க்கலாம். நீங்கள் முந்தி தேட்டரில் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் ஓடிடியில் பார்க்கலாம், இல்லை படம் ரிலீஸ் ஆனோடனே பைரசி வீடியோ போட்டு விட்றானுங்க, அதில் பார்க்கலாம்.
ம் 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 ம்.
அப்போ தேட்டர் மட்டும்தான் ஒரே சோர்ஸ். அப்படிங்கும்போது படம் ஓடுற நாட்கள் அதிகமாக இருக்கும். பாட்டுக்காக 100 நாள் ஓடின படம், 100 நாள் ஓடின படங்கள்லாம் இருக்குது. வெறும் பாட்டை மட்டுமே பார்த்துட்டு எழுந்துச்சு வந்துடுவானுங்க. அப்படி இருந்த காலகட்டங்களில் இன்றைக்கி படம் பார்க்குற சோர்ஸ் மாறி போச்சு. அதனால் படம் ஓடுற நாட்களும் கம்மியாயிருச்சு. அதனால் எவ்வளோ பெரிய ஸ்டார் படமாக இருந்தாலும் அதிகபட்சம் 10 நாள் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது.
ஏன்னா இந்த கேள்வியை கேட்கறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த ரசிகர்கள் மன்றம் இருக்கக்கூடிய தியேட்டருக்கு தியேட்டர் விசிட் போகும்போது bouncers வந்து எந்த ஆக்டர்ஸ்க்குமே தேவைப்பட்டதே கிடையாது. ஆனால் இப்போ எந்த தியேட்டருக்கு தியேட்டர் விசிட் போனாலுமே ஒரு 2 பேர் வரதான் செய்கிறாங்க. மனம் கொத்தி பறவையோட ஆடியோ லான்ச் வரும்போது நம்மளே பார்த்துருப்போம். கீழே ப்ரெஸ்லேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க சிவகார்த்திகேயன் அவர்களை பார்த்து, என்னப்பா இது மாதிரி bouncers வைக்கிற அளவு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா அப்படின்னு. ஐயோ இல்லைண்ணே, நான் பவுன்சர்ஸ்லாம் வைக்கலானே அப்படின்னு. ஆனால் இப்போ எந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு கெஸ்ட்டாக போனாலுமே பவுன்சர்ஸோட தான் போகிறாரு.
இல்லை, சிவகார்த்திகேயன் மட்டும் கிடையாது, சின்ன சின்ன நடிகர்களோட அது வந்து ஒரு கிரேட் ஆயிடுச்சு.
ம்.
ஆடியோ லான்ச்சுக்கு 4 பவுன்சர்ஸோடு போகிறது அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு பட்ஜெட்டில் அதுவும் சேர்த்துறாங்க.
ஆடியோ லான்ச்சா 2 பேரை கூப்பிட்டு வாங்க பேச விடு, அப்போ தான் கண்டென்ட் வைரல் ஆகும். அதுக்குன்னு 2-3 பேர் இருக்காங்க இப்போ. அந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு பேமெண்ட்டு.
ம்.
இப்போ ஆடியோ லான்ச் எப்படி நடக்குதுன்னா, அது பெரிய கூத்து நடக்குது ஆடியோ லான்ச்சில்.
ஆமா.
ஆடியோ லான்ச்சில் அங்கே ஏதாவது ஒரு கண்டென்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஏதாவது ஒன்று பேசணுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு பேமெண்ட்டு.
ஒரு 2 பேர் இருக்காங்க.
அதே வர்ற கெஸ்ட்டுக்குமே பேமெண்ட்.
ம்.
சில பேர் ஆடியோ லான்ச்சுக்கு மட்டுமே போகிற ஃபுல் டைம் ஜாபாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேமெண்ட்டு. என்னென்ன நடக்குது பாருங்க. ஆடியோ லான்ச்சுங்கிறது ஒரு படத்தை பற்றி, அந்த படத்தில் இருக்க நல்ல முக்கியமான விஷயங்களை audio launch plus trailer launch நடக்கும். முந்திலாம் ட்ரெய்லர் போட்டு காமிச்சிட்டு ஆடியோ ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணி காமிச்சிட்டு அதை பற்றி பேசுவாங்க.
ரிலீஸ் பண்ணுவாங்க.
நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்குறாங்க, இந்த படம் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறோம்ட்டு ஆடியோ லான்ச்சுக்கு வந்தவங்க அதை பற்றி பேசுவாங்க. நீங்கள் ஆடியோ லான்ச்சுக்கு வந்தவங்க ஒரே கத்தமாக இருக்குது, ஒரே டான்ஸாக இருக்குது, வித்தியாச வித்தியாசமாக கெட்டப் போட்டு ஆடியோ லான்ச்சுக்கு வர ஆரம்பிச்சாருங்க.
ஆமா.
இது வந்து இது ஆடியோ லான்ச், இது ஆடியோ லான்ச்சே கிடையாது. இது வந்து அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன். அது ஏதாவது ஒரு வழியில் ப்ரொமோஷன், ஏதாவது ஒரு சர்ச்சையான ஒரு கண்டென்ட் பேசி விட்டுரு, நான் வந்து அப்புறம் வந்து அதை வந்து அப்புறம் அதாவது அதை கண்டென்ட்டாக எப்படி யூடியூப்பில் ஒரு சேனலில் கட் பண்ணி போட்டுருவானுங்க அப்படின்றது ஒரு ப்ரொமோஷனாக பண்ணுறாங்க. ஒரு என்ன சொல்றது, நெகட்டிவ் ப்ரொமோஷனாக பண்ணுறாங்க.
ம்.
அதனால என்னென்னா அந்த நேரங்களில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு ஆடியோ லான்ச்சுக்கு பவுன்சர்ஸை விட்டுறாங்க. அப்போ அந்த லிஸ்ட்டு போடுறாங்களா ஆடியோ லான்ச்சுக்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் ஒதுக்குறப்ப, ரைட் ஓகே, அந்த கண்டென்ட் கொடுக்குற கெஸ்ட்டுப்பா இவருக்கு ஒரு அமௌண்ட்டு, ஆடியோ லான்ச்சுக்குனே வரக்கூடிய கெஸ்ட் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, அப்போ ஹீரோ யார் வராரு அவங்களுக்கு 4 bouncers, அது ஒரு அமௌண்ட்டு சேர்த்துக்க, அப்புறம் தேட்டர் வாடகை, மற்ற போக்குவரத்து, இதர செலவுகள்லாம் எழுதிக்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுறப்ப இந்த bouncers லிஸ்ட்டு இதில் சேர்ந்து வந்துடுது.
ம்.
அப்படிங்கும்போது அது ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆயிடுது. இப்போ இந்த ஒரு 4 பேரோட அப்படி போனால் தான் ஒரு கெத்து. அது பாதுகாப்பை தாண்டி இன்றைக்கி அது வந்து ஒரு கம்பல்சரி ஆயிடுச்சு.
கம்பல்சரி ஆயிடுச்சு. இப்போ இங்கே bouncers அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்னா, இப்போ கர்நாடகாவில் அண்மையில் தர்ஷன் அப்படிங்கிற ஒரு ஹீரோ அவர் வந்து எதனால நேம் வாங்கினார்னு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட இவங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குல்ல.
இல்லை, அதை நம்ம அவ்வளோ அவ்வளோ டீப்பாக போய் கம்பேர் பண்ண வேணாம். அது காலப்போக்கில் அதையெல்லாம் செய்ய போகிறாங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியல.
தெரியாது.
அந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போக வேணாம். இப்போ அவங்க ஒரு பாதுகாப்புக்கு ஒரு கெத்துக்காக பண்ணுறாங்க. அதை குறைச்சிக்கிட்டு ரசிகர்களை கொஞ்சம் வந்து அடிக்கிற வேலையெல்லாம் செய்யாமல் இருந்தாங்கன்னா நல்லது.
ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.